எதுவுமே கொடுக்குதில்ல, வேலை வாய்ப்பு ஒன்றுமே இல்லை சார் எங்களுக்கு. எங்கள் பசங்களும் நான் டிப்ளமா படிச்சு முடிச்சுட்டு துணி கடைக்கு வேலை போகுது. காலைல பத்து மணி நைட்டு பத்து மணி ஆகுது என் பொண்ணு வரதுக்கு. எவ்வளோ நாங்கள் வயிற்றுல நெருப்ப கட்டி இருக்கோம் தெரியுங்களா?
jayakumarனு வந்தார். அங்கங்கே பேனரில் பார்க்குறோம், இது வரைக்கும் நேரில் பார்க்கல.
ஓகே.
ஓட்டு போட சொல்ல மட்டும் தான் வருவார், அது கூட வரல அவர்.
எங்களுக்கு என்ன ஒரு கோவம்னா மோடியை பற்றி அப்படி சொல்கிறாங்க பாஜக சொல்கிறீங்களா? எத்தனை எம்பி எத்தனை எம்எல்ஏ இருக்கிறீங்க? இந்த அண்ணாமலையே நான் பார்த்துக்கேன், எனக்கு கூட பயம் கிடையாது எனக்கு.
நடவடிக்கை ஒன்றும் சரியில்லை. போஸ்டர் லெவலில் தான் பார்க்கணும். இவர் தான் எம்பி jayakumar அப்படிங்கிறது. இப்போ ஜனங்க பொதுமக்கள் யாருக்கிட்டுமே கேட்டு பாருங்க, அவர் யாருன்னு என்னன்னு தெரியாது.
இல்லை, பணம் கொடுத்தா ஜனங்க அவங்கள தான் ஜெயிக்க வைப்பாங்க. ஆனால் நான் ஜெயிக்க வைக்க மாட்டேன், யாரும் மாறல.
ஓகே.
ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஆட்சிக்கு வந்து எதுவுமே மக்களுக்கு செய்யலை.
அவர் ஜெயிக்கணும்னு நாங்கள் ஓட்டு போட்டோம். ஆனால் அவர் ஜெயிச்சதுனால அவர் பலன் அடைஞ்சார், மக்கள் பலன் அடையலை.
ஓகே.
இப்போ ஆந்திரா எடுத்துக்கோங்க சார், கேரளா எடுத்துக்கோங்க, கர்நாடகா எடுத்துக்கோங்க. அவங்களுக்குள்ள அந்த கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஒன் ஒருத்தவனோட ஒருத்தன் அடிச்சுக்கிறான், லுங்கியை பிடிச்சி ஈத்துக்கிறான், வேஸ்ட்டை பிடிச்சி ஈத்துக்கிறான், அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்க. ஆனால் டெல்லிக்கு போகும்போது மாநிலம் தான் நம்மளுக்கு முக்கியம் சொல்லிட்டு அவங்க அங்கே போய் மோடி கிட்ட போய் பேசுகிறாங்க.
சார் வணக்கம் சார். உங்களோட இந்த ஏரியா இருக்கு இல்லையா, அந்த ஆவடி தொகுதியோட எம்பி பேர் தெரியுமா உங்களுக்கு?
அது இது ஆக்சுவலாக thiruvallur பாராளுமன்றம்.
ஆமாம் சார்.
இந்த தொகுதியில் வந்து jayakumarனு வந்தார், எலெக்ஷனுக்கு வந்தார்.
Okay
அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பேனரில் பார்க்குறோம், இது வரைக்கும் நேரில் பார்க்கல.
okay okay
ஆனால் அதே மாதிரி இந்த ஆவடியில் ஒன்றும் பெரிய லெவல் இம்ப்ரூவ்மெண்ட் எதுவுமே இல்லை. இதுக்கு முன்னாடி சி இப்போ இருந்த சீட்டிங் அமைச்சர் இருக்கார், பட் வந்து பார்த்தீங்கன்னா எம்பி இருக்காங்க, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க.
okay
ஆனால் ஒன்றும் பெரிய லெவல் டெவலப்மெண்ட்டுன்றது எதுவுமே கிடையாது. ஆனால் மாற்றத்தை எதிர்பார்க்குறோம் கண்டிப்பாக.
okay sir. என்ன மாதிரியான மாற்றங்கள் சார் தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்க?
மக்களுக்கு அடிப்படையான விஷயங்கள், இப்போ மழை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பார்த்துருக்கலாம் இங்கே எவ்வளோ தண்ணி ஓடுச்சு அப்படின்றது, சரிங்களா?
ஓகே
அந்த மாதிரி ஒரு அடிப்படை விஷயங்கள் வந்து வேணும். இன்னும் ட்ரைனேஜ் பாதாள சாக்கடை அமைச்சு கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆச்சு, இந்த வரைக்கும் எங்கேயுமே கனெக்ஷனே கொடுக்கல.
ஓகே ஓகே
அதே மாதிரி இந்த இது வீட்டுக்கு வீடு த குடிநீர் கொடுக்குறோன்னாங்க, அதுவும் இன்னும் எதுவுமே அமல்படுத்தலை.
ஓகே.
எல்லாமே வந்து தேர்தல் அறிக்கையோடு இருக்கே தவிர நடைமுறைக்கு வரல.
தொகுதியோட எம்பி தெரியுமா உங்களுக்கு?
தெரியும், என் பேர் அவருக்கு தெரியாது.
ம். Very good.
ஓட்டு போட சொல்ல மட்டும் தான் வருவார், அது கூட வரல அவர்.
ம்.
காங்கிரஸ் எம்பியே வரல அவர், எங்கள் ஏரியாவுக்கு ஒரு நாள் கூட வரல.
நிறைய நலத்திட்டங்கள்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க சார். அதை என்ன மாதிரியான பண்ணியிருக்காங்க, எதெல்லாம் பண்ணலை அப்படின்னு நினைக்கிறீங்க?
மெயினான நில நல்ல திட்டம் வந்து ரேஷன் கார்டில் வந்து மக்களுக்கு பொருள் அவங்க என்றைக்கு போகிறாங்களோ அன்றைக்கி கிடைக்கணும்.
Okay
அதுவே கீவி நிற்குது. இன்றைக்கி வரலன்னா பருப்பு காலிமா, எண்ணெய் காலிமா அப்படின்றாங்க.
okay
அதுவே எங்களுக்கு கிடைக்கல. இதுக்கப்புறம் என்ன நாங்கள் கேட்க தவிர எங்களுக்கு குடிநீர் கிடைக்கல.
okay
குடிக்கிறதுக்கு தண்ணி உப்பு தண்ணி வீட்டாண்ட குடம் பத்து ரூபா பாஞ்சு ரூபா கொடுத்து வரோம். கிடைக்கல. எங்கள் வீட்டாண்ட குழாய் இல்லை,
ஸோ இந்த மாதிரி அத்தியாவசிய தேவைகளை கூட அவர் சந்திச்சு தரல இல்லையா?
தரல, யாருமே தரல. முன்னால் முன்னாடி இருந்த எம்பியும் தரல, இப்போ இருந்த எம்பியும் தரல.
ஓகே சார், இப்போ வந்து மறுபடியும் நாடாளுமன்ற தேர்தல் வருது இல்லையா?
ஆமாம்,
இப்போ மறுபடியும் மக்கள் வந்து ஓட் பண்ணி இவரே ஜெயிக்க வைக்காரு வைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை பணம் கொடுத்தா ஜனங்க அவங்கள தான் ஜெயிக்க வைப்பாங்க. ஆனால் நான் ஜெயிக்க வைக்க மாட்டேன்.
ஓகே,
பணம் கொடுத்தா ஆயிரரூபா கொடுத்தா போதும், அவங்கள ஜெயிக்க வச்சுருவாங்க.
இன்னுமே மக்கள் அப்படிதான் இருக்காங்க.
அப்படி தான் இருக்காங்க, யாரும் மாறல.
ஓகே,
ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஆட்சிக்கு வந்து எதுவுமே மக்களுக்கு செய்யலை.
எம்பி வந்து டாக்டர் jayakumar, அவரை நீங்க பார்த்திருக்கீங்களா?
அவரை பார்த்ததே கிடையாதுங்க. நாங்கள் நாங்கள் பார்த்ததே கிடையாது. நான் நாசர் தான் பார்த்துருக்கோம். இந்த கோயிலில் ஒருவர் அவர் அவர் தான் நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஓகே ஓகே
மீதி அவர் எம்பிலாம் நாங்கள் பார்த்ததே கிடையாது. எங்கள் வீட்டுக்கிட்ட வந்ததும் கிடையாது அவர்.
ஓகே. நிறைய நலத்திட்டங்கள் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. அந்த நலத்திட்டங்கள்லாம் அவங்கள வந்து சேருதா?
எங்களை வந்து சரினா ஸ்டாலின் பண்ணது தான் மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாரு, பஸ்ஸு இலவச பஸ்ஸு, வெள்ள நிவாரணம் ஆறாயிரம் நாங்கள் வாங்கிட்டோம். இதெல்லாம் வந்து நாங்கள் வாங்கிட்டோம். என்ன ஒன்றும் இல்லை, ரேஷன் கடையில் கொடுத்துருந்தா எங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். அங்கங்கே அங்கங்கே போய் உட்காந்து கொடுக்குறாங்க. அதான் எங்களுக்கு கஷ்டமே கண்டி வேறு எதுவுமே கிடையாது. எந்த ஆட்சியில் வந்து எங்கள் மகளிர் உரிமைத்துக்கு ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு கிடைச்சதே கிடையாது. இந்த ஆட்சியில் வந்து கிடைக்குது, நல்லா இருக்குது, அவ்வளோதான்.
ஓகே
எங்களுக்கு என்ன ஒரு கோவம்னா மோடியை பற்றி அப்படி சொல்கிறாங்க பாஜக சொல்கிறீங்களா? எத்தனை எம்பி எத்தனை எம்எல்ஏ இங்கே இருக்கிறீங்க? இந்த அண்ணாமலையே நான் பார்த்துக்கேன், எனக்கு கூட பயம் கிடையாது. எனக்கு கேட்குறேன், தமிழ்நாட்டில் எம் அவங்க வந்து என்ன பண்ண நிதி வந்து எங்களுக்கு வேணும், மழை நிவாரண நிதி வந்து வேணும் வேணும்னாங்க. ஏன் இங்கே இருக்கிற அந்த பாஜக ஏன் வாங்கி கொடுக்கக்கூடாது நான் கேட்குறேன். வான சீனிவாசனுக்குது, குஷ்புக்குது, நமிதாக்குது, எல்லாம் சொல்கிறீங்க. இந்த ஆட்சியை குறை சொல்கிறீங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ண, போய் மோடியை செஞ்சு தமிழ்நாட்டுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கணும் நிதி. ஏன் வாங்கி தரல? அவர் எவ்வளோ நிதி சுமையில எங்களுக்கு ஆறாயிரம் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாரு. அவர் எவ்வளோ அவங்களுக்கே வந்து கஷ்டம் சொல்லுங்க. எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் கஷ்டம் தானே. அது ஏன் நீ நிதியை வாங்கி நீங்கள் கொடுங்களா? ஏன் கொடுக்க மாட்டேங்க? சும்மா ஸ்டான்லியை பற்றி எதுக்கு குறை சொல்றீங்க? நான் கேட்குறேன். நீ என்ன பண்ண, எல்லா எம்பியும் போங்க, மோடி கிட்ட போங்க, தமிழ்நாட்டுக்கு இது மாதிரி வேணுங்க, நிதி உதவி வேணும், வெள்ள நிவாரணம் இவ்வளோ இதுவாகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசி நீங்கள் வாங்கி கொடுத்துருந்தா பரவாயில்ல. இப்போ ஆந்திரா எடுத்துக்கோங்க சார், கேரளா எடுத்துக்கோங்க, கர்நாடகா எடுத்துக்கோங்க. அவங்களுக்குள்ள அந்த கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஒன் ஒருத்தனோட ஒருத்தன் அடிச்சுக்கிறான், லுங்கியை பிடிச்சி ஈத்துக்கிறான், வேஸ்ட்டை பிடிச்சி ஈத்துக்கிறான், அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்க. ஆனால் டெல்லிக்கு போகும்போது மாநிலம் தான் நம்மளுக்கு முக்கியம் சொல்லிட்டு அவங்க அங்கே போய் மோடி கிட்ட போய் பேசுகிறாங்க. இன்னும் அங்கே பிரதமர் கிட்ட போய் அவங்க போய் பேசி அவங்க மாநிலத்துக்கு தேவையானதே தான் வந்து கொடுக்குறாங்க. ஆந்திரால அதே மாதிரி தான் ரெண்டு கட்சி ஆகுது, தெலுங்கானா ஒண்ணுக்குது, அது ஒண்ணுக்குது, அடிச்சுக்கிறாங்க, எல்லாமே அடிச்சுக்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்கிறாங்களா?
ஓகே
இப்போ போகிறாங்க மத்திய மத்திய அமைச்சர்கிட்ட போகிறாங்க, அவங்க நிதி உதவி வாங்கி கொடுக்குறாங்க, ஆந்திராக்காரன் கொடுக்குறான், கர்நாடகாரன் அதே மாதிரி தான். நீ என்னது உன் கட்சி தான் வந்து உக்காரன்னு எதுக்கு பார்க்குற? மாநில அரசுக்கு அந்த நிதியை கொடு, அதை தான் நாங்களும் வந்து கேட்குறோம். எதுவுமே கொடுக்குதில்ல, வேலை வாய்ப்பு ஒன்றுமே இல்லை சார் எங்களுக்கு. வேலை வாய்ப்பு எங்கள் பசங்களும் நான் டிப்ளமா படித்து முடிச்சுட்டு துணி கடைக்கு வேலை போகுது. காலைல பத்து மணி நைட்டு பத்து மணி ஆகுது என் பொண்ணு வரதுக்கு. எவ்வளோ நாங்கள் வயிற்றுல வாயை கட்டி இது நெருப்பை கட்டி இருக்கோம் தெரியுங்களா? எவ்வளோ கஷ்டமாகுது. படிப்பு ஏற்ற மாதிரி வேலை கிடைக்கல சார். டிப்ளமா படிச்சுட்டு வேலை கிடைக்க மாட்டேது. அப்போ எதுக்கு அந்த டிப்ளமா படிப்பை வைக்காத தூக்கு அந்த டிப்ளமா படிப்பை எல்லாமே டிகிரி தான் படிக்கணும்னா எப்படி சார்? மாநில அரசு உதவி பண்ண சார். இங்கே இருக்கிற எம்பி எம்எல்ஏ சும்மா இந்த அரசை பற்றியே குறைய சொல்லி ஸ்டாலின் வந்து இப்போ போய்க்கிறாரு, முதலீட்டாளர்கள் மீட்டிங்கு போயிருக்காரு. ஒன்று ஸ்டாலினுக்கு கை கால் உதிருது, அவர் என்னத்துக்கு அங்கே போ ஸ்பெயினுக்கு போறாரு, அவர் ட்ரீட்மெண்ட் போ. ஏன் சார் மனுஷன் வந்தால் யாருமே நோய் வரதா செய்யும், யாருமே நோய் இல்லாமல் யாருமே இருக்கு. அவர் வந்து ட்ரீட் அவர் உடம்புக்கு அவர் ட்ரீட்மெண்ட் பாரு. உங்களுக்கு என்ன வேலை? இந்த அரசை சோகமாக இப்போ என் மண்ணு என் பையன் என்ன பிரச்சனை ஒன்று மேலே நீ அங்கங்கே கூட்டம் போடுற, எங்கள் பட்ட பசங்க வீட்டுக்கு வரதால எங்களுக்கு வா எங்களுக்கு நெருப்பை கட்டின்னு இருக்கிறோம் நாங்கள். என் பொண்ணு இப்போ டிப்ளமோ முடிச்சுட்டு அடையாறில் வேலை செய்கிற, ஆவடி எங்கே இருக்குது, அடையாறு எங்கே இருக்குது? அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி ரயில்வே ஸ்டேஷன் வந்து அங்கேருந்து ஒரு பஸ்ஸு பிடிச்சி சென்ட்ரல் வந்து அங்கேருந்து என் பொண்ணு வரத்துக்கு ஒம்பது ஆகுது. காலைல ஏழரைக்கெல்லாம் ஓடிது. இப்போ இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், தொழில் ஒன்றுமே இல்லை. இங்கே இருக்கிற பாஜக போய் நேராக போய் பேசுங்க. இங்கே இங்கே இருக்கிற ஆட்சியை வந்து குறை சொல்லிட்டு உக்காராதீங்க. உங்களுக்கு தரணி இருந்தால் போய் பேசுங்க. பேசி அங்கேருந்து ஒரு தொழில்துறை வாங்கிந்து கொடுங்க, நிதி நிலைமை வாங்கிந்து கொடுங்க. அப்போ நாங்கள் சரி சொல்லிட்டு நாங்கள் ஒருத்தர் ஒன்று மேலே சும்மா அந்த அரசை வந்து குறை சொன்னால் என்ன அர்த்தம்?
அ வேற மக்களுக்கு நலத்திட்டங்கள்லாம் நெறைய பண்ணியிருக்கேன்னு சொல்றாங்க.
அவர் எதுவும் பண்ணல சார்.
அவர் எதுவும் பண்ணல.
அவர் எதுவும் பண்ணல.
அ எப்படி சொல்றீங்க அவர் எதுவும் பண்ணல அப்படின்னு?
அவர் வந்தால் தானே, வெளியே வந்தால் தானே பார்க்கவே முடியாது அவர்.
ஓகே. பார்க்கிறதே இல்ல இல்லையா? அ இப்போ வெள்ள நிவாரணம் நெறைய அறிவிச்சேன். நெறையா பண்ணியிருந்தாங்க. அ மக்கள் கிட்ட வந்து நெறைய அ அவங்களுக்கு அத்தியாவசிய பொருட்களான பெட்ஷீட்டு, பாலு இந்த மாரிலாம் குடுத்தேன் அப்படின்லாம் சொல்றாங்க. அதெல்லாம்
அவர் என்ன சொல்லலை சார், அவர் கூட இல்லை. கவுன்சிலருங்க, திமுக கவுன்சிலர் தான் கொடுத்தாங்க.
ஓகே. இந்த காங்கிரஸ் தொகுதி எம்பி வந்து குடுக்கல இல்லையா?
திமுக அவர் எங்கேயுமே பார்க்க முடியாது.
Okay.
திமுக கவுன்சிலர் எல்லா கவுன்சிலரும் பண்ணாங்க.
ஓகே.
சூப்பராக பண்ண கவுன்சிலர்னால் குமார்னு ஒரு கவுன்சிலர், அவர் தான் மரம்லாம் வெட்டி பண்ணார்.
ஓகே.
பால் பாக்கெட்னா கொடுத்தாரு, அவ்வளோதான்.
ஓகே. ஓகே. இப்போ வந்துட்டு திரும்பவும் நம்ம வந்து தேர்தல் வரப்போகுது இல்லையா? இந்த தேர்தல்ல எந்த எம்பிய ஜெயிக்க வைப்பாங்க? மக்கள் எல்லாரும் வோட் பண்ணி ஜெயிக்க வைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
திமுக என்ன ஜெயிக்கும் சார் இங்கே.
ஓகே. பட் இப்போ இருக்கிற இந்த எம்பியோட ஆட்சி வந்து
அவருடைய வேலைக்காக சார் அந்த எம்பி வந்தார். அவர் என்ன ஓட்டே போட மாட்டாங்க, அதுதான் உண்மைங்க.
ஓகே. அந்த அளவுக்கு அதிருப்தியா தான் இருக்கு இல்லையா?
ஆமாம், அவர் வந்து மக்களை வந்து பார்க்க மாட்டார் அவர். இதோ இங்கன்னா தண்ணி தண்ணி நிற்கும், நாசராக பக்கத்தில் ஓடி வந்து பார்க்குறாரு.
Okay. Okay.
அவர் வந்ததே கிடையாது.
Okay.
ஜெயிச்சுட்டு போனவரும் சரி.
எம்எல்ஏவே பார்த்துருக்கோம்.
ஓகே.
எம்பி வந்து எலெக்ஷன் டைமில் வந்தார்.
Okay.
எல்லாம் அது கூட ரொம்ப இன்டீரியராக வரல, மேலோட்டமாக வந்தார், பார்த்தாரு, ஜெயிச்சார், போயிட்டார்.
Okay.
பல கோரிக்கைகளில் திருவள்ளூர் ஆஃபீஸில் போயிட்டு கோரிக்கைகளை வச்சோம், இன்ன வரைக்கும் நிறைவேற்றலை.
Okay. Okay.
அதனால் அவர் மீது உள்ள நம்பிக்கை கிடையாது.
ஒரு அதிருப்தியான சூழ்நிலை.
அதிருப்தியான சூழ்நிலை தான் இன்றைய எல்லா மக்களிடத்துல மக்களிடத்துலேயும் இப்படி தான் இருக்குது.
ஓகே.
ஆமாம்
அ சோ மறுபடியும் இப்போ நம்ம எலக்ஷன் வரப்போகுது இல்லையா?
ஆமாம்,
அந்த எலக்ஷன்ல மக்கள் திரும்பவும் வோட் பண்ணி அவரையே ஜெயிக்க வைப்பாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க.
ஓகே. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கு அவரோட ஆக்ட் ந நடக்கைகள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நடவடிக்கை ஒன்றும் சரியில்லை.
ஓகே.
ஓ போஸ்டர் லெவலில் தான் பார்க்கணும். எங்கன்னா போஸ்டர் காங்கிரஸ்கார் போஸ்ட் ஓட்டார்னா இவர் தான் எம்பி jayakumar அப்படிங்கிறது இப்போ ஜனங்க பொதுமக்கள் யாருக்கிட்டுமே கேட்டு பாருங்கள், அவர் யாருன்னு என்னன்னு தெரியாது.
அப்படிங்கிறது. ம். ஓகே.
அந்த அளவுக்கு தான் அவர் செயல்பாடுகள் இருக்கிறது.
அதாவது மக்களுக்கு தேவையானத மக்களோட நின்று செய்தது இல்ல இல்லையா?
செய்தது இல்லைம்மா. ஒரு இப்போது இப்போ ஃப்ளட் வந்து மிஜாம் புயல் வந்தது, வெள்ளம் வந்து ஹவுசிங் போர்டில் வரலாறு காணாத தண்ணி தேங்குச்சு. அப்படி இருக்கும்போது ஒரு ஆறுதலுக்கு வந்து பார்த்துருக்கலாம், செய்ய வேண்டாம். ஒரு ஆறுதல்னாலும் மக்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும்.
கண்டிப்பா.
ஆனால் அது கூட வரலன்னா அப்புறம் அவர் வந்து ஒரு சுயநலமாக இருக்கார்.
கண்டிப்பா.
பொது ந பொது நலத்தில் இல்லை. சம்பாரிச்சது ஓட்டு போட்டது நாங்கள், ஜெயிச்சது அவர். அவர் ஜெயிக்கணும்னு நாங்கள் ஓட்டு போட்டோம். ஆனால் அவர் ஜெயிச்சதுனால அவர் பலன் அடைஞ்சார், மக்கள் பலன் அடையலை.
ஓகே. அதாவது நம்பி ஓட் பண்ண எங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ண மாதிரி இருக்கு இல்லையா?
கண்டி ஆமாம், கண்டிப்பாக அப்படி இருக்குது.
Okay.
அப்படி தான்.
அ
ஆளுங்கட்சியாக இருக்கிறதால மக்களை சந்திக்கிறதுக்கு சான்ஸ் கிடையாது.
ஓகே.
ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வேலை நடக்கிறது நடந்துன்னு தான் இருக்குது.
ஓகே.
அதால் வந்து அவங்க மக்களை வந்து சந்திக்கணும்னு ஒரு இது கிடையாது.
ஓகே.
அது மக்களை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க வந்து தொகுதிக்கு என்னைக்கு எலெக்ஷன் வருதோ அந்த டைமில் தான் வந்து தொகுதிக்கு வந்து பார்ப்பாங்க, எல்லாமே செய்வாங்க.
Okay.
என்ன அது வரலும் கவுன்சிலருங்க அந்த வேலைங்களெல்லாம் செய்துன்னு இருக்கிறாங்க.
ஓகே.
என்ன
சரி. மத்தபடி நடக்க வேண்டிய ந- வேலைகள்லாம் நடக்குதா?
அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற வேலைலாம் நடந்துன்னு தான் இருக்குது. வாங்குறதும் வாங்கின்னு தான் இருக்கிறாங்க, எல்லாமே நடந்துங்குது.
ஓகே. ஓகே.
இப்போது ஒரு ரோடு போடணுன்னா கவுன்சிலர் தான் பார்க்குறோம். இப்போ எம்எல்ஏ வந்து பார்க்கணுன்னு கிடையாது.
ஓகே.
அந்த எம்எல்ஏ உடைய நிதியில் வந்து ஃபண்ட்ஸ் வந்து எம்எ கவுன்சிலருக்கு ஒதுக்குறாங்க.
ஓகே.
அதால் வந்து அந்த வேலை நடந்துன்னு தான் இருக்குது.
ஓகே.
அது ஒரு ரெண்டு வருஷம் ஆட்சி ஆண்டுக்கிறாங்க, கொஞ்சம் வேலை நடந்துருக்குது. இன்னும் ஒரு மூணு வருஷம் இரு, இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கிறதால ஓரளவுக்கு கிளியராக ஆகும்னு நினைக்கிறோம், அவ்வளோதான்.
இந்த தொகுதியோட எம்பி பேர் தெரியுமா உங்களுக்கு?
இந்த வெங்க காங்கிரஸ் எம்பி jayakumar
ஆ சரி. அவரை நீங்க இந்த தொகுதியில பார்த்திருக்கீங்களா?
இந்த தொகுதியில் வந்து எப்படியும் மாதத்தில் ஒரு ஒரு நாள்னா பார்ப்பேன், இல்லைன்னா ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்னா பார்க்கலாம்.
ஓகே. ஓகே. எதுக்காக இந்த தொகுதிக்கு வராரு?
அவர் எதனா ஒரு ப்ரோக்ராம் இருந்தால் தான் இந்த தொகுதிக்கு வருவார்.
ஓகே. அதாவது கட்சி மீட்டிங் இந்த மாதிரி இருந்தா.
ஆமாம், அந்த மாதிரி வருவார்.
Okay.
எல்லா எம்பியுமே அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. எந்த எம்பியும் இல்லை, இந்த எம்பின்னு கிடையாது, ஸ்ரீபெரும்புதூர் எம்பின்னு கிடையாது. எல்லா எம்பியுமே வந்து அவங்க வந்து டெல்லிக்கு போகிறதால அவங்க வந்து இந்த தொகுதியை வந்து பார்க்கறது கிடையாது, தொகுதி பக்கம் வர்றது கிடையாது.
Okay. Okay.
அதால் வந்து இப்போது எம்எல்ஏங்க தான் வந்து பார்க்குறாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு வந்து ஓ ஒரு மத்திய அரசு மாநில அரசுக்கு மாநில அரசு எந்த ஃபண்ட்ஸ் ஒதுக்குதோ அந்த இதை வந்து எம்எல்ஏக்கு நிதியாக மாதிரி கொடுத்து அதை வேலையை நடக்கிறாங்க.
Okay.
அதுதான் நடக்குது.
Okay.
இப்போ jayakumar வராரா வரலையா அதெல்லாம் கிடையாது கிடையாது. இப்போது ஒரு தொகுதிக்கு எதனா ஃபங்க்ஷனுன்னா அவர் வருவார், அவ்வளோதான்.
Okay.
இப்போ ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணுறாங்கன்னா அந்த த அந்த டைமுக்கு அவர் வருவார்.
Okay.
என்ன அதே மாதிரி எங்கன்னா மீட்டிங்குன்னா வருவார்.
Okay. மத்தபடி தொகுதியில பாக்குறது இல்ல இல்லையா?
ஆமாம், தொகுதி பக்கம் வருவாங்க, என்னைக்குன்னா ஒரு நாள் தான் வர்றது. யாரும் யாராக இருந்தாலும் இந்த தொகுதியும் கிடையாது. இப்போ நாற்பது தொகுதியிலையும் எல்லா எம்பியும் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இந்த ஆளுங்கட்சி எம்பின்னு கிடையாது, எதிர்கட்சி எம்பியும் அதே தான் பண்ணுறாங்க.
பாதாள சாக்கடை திட்டம்னு சொல்லிட்டு ஆவடி சட்டமன்றத்துக்கு கொடுக்குறேன்னாங்க, பண்ணல.
ஓகே.
இல்லை அதே மாதிரி இந்த பிரிட்ஜு கிட்டத்தட்ட வந்து அஞ்சு மூணு நாலு வருஷமாக நடக்குது பட்டாபிராம் பிரிட்ஜு, அதுவும் ஒன்றும் நடக்கலை. டைடில் பார்க்கு தோ வரும் தோ வரும்ன்றாங்க, அதுக்குள்ளே எப்போ வரும்ன்றது தெரியாது.
Okay
ஆனால் இதுக்கு அப்புறம் ஆரம்பிக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் சோழிங்கநல்லூரில் வேகமாக நடக்குது டைடில் பார்க்கு.
okay
இங்கே வந்து இன்னும் நடத்துகிறாங்களே தவிர அது எ எதுக்காக வந்து அவ்வளோ ஸ்லோ பண்ணுறாங்கன்னு தெரியல.
ஓகே
பிரிட்ஜும் அதே மாதிரி தான், பைபாஸில் போடுற பிரிட்ஜெலாம் வேக வேகமாக நடக்குது. ஆனால் உள்ளே போடுற பிரிட்ஜு மூணு வருஷமாக நடந்துகிட்ருக்கு.
கடன் தான் நாட்டில் வந்து இவர் மேலே பத்து லட்சம் அவர் மேலே பத்து லட்சம் கடன் ஏறின்னு தான் போகுது.
ஓகே
அந்த கடன் அவங்க வாங்குறாங்க. தமிழ்நாடு கடன் வாங்குது வெளியே வந்து. யார் வாங்குறாங்களோ அவங்க கட்டிட்டு போனால ஆட்சி முடிஞ்ச உடனே அவங்க கட்டணும்.
okay
ஏன் அவங்க அத்தவங்க மேலே சாட்டிட்டு போகிறாங்க?
okay.
அந்த மாதிரி இருந்தால் ஒரு ஒரு முதல்வரும் திருட மாட்டாங்க, கொள்ளடிக்க மாட்டாங்க, கரெக்டாக இருப்பாங்க.
உங்களோட பார்வையில இந்த எம்பி எப்படி தெரிகிறார்?
என்னுடைய எம்பி இல்லை, யாருமே எனக்கு நல்லவங்களா தெரியல. ஏன்னா ரேஷன் கடை மெயின் மக்களுக்கு.
ஓகே
எதுக்கு அங்கே வந்து சண்டை போடணும், கீழ் போட்டு நிற்கணும்? பொருள் இன்றைக்கி கிடைக்கணுமா? அந்த மாதத்தில் எந்த தேதியில் வேணாலும் வந்து வாங்கிக்கோ, மறு மாதம் கூட வந்து வாங்கிக்கோ. அதை சொல்கிறதுக்கே யாருமே இல்லை.
ஓகே
அப்புறம் உணவுத்துறை அவங்க ஆம்டே ஆம்லேட் பேர் வராங்க, அரிசி வாங்க பருப்பு வாங்கன்னு வராங்க. அவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போனாவே இதை வாங்கிக்குவாங்களே.
கண்டிப்பா.
ரெண்டு பேரும் கீழே நிற்கிறாங்க, கல் ஏற்றி வச்சுட்டு நிற்கிறாங்க. அது மெயின், அது மட்டும் க்ளீன் பண்ணால் போதும் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே ஓகே சார், நன்றி சார். சூப்பராக பேச சொல்லுங்க sir.
This year, twenty six uh, flag is alive. Uh, before this year, government will change, not like Trump. Tamil பேச which you are with pure Tamil.
Riya Tamil.
இந்த அரசாங்கம் இருபத்தாறாம் தேதி கொடியேற்றி நடந்து விட்டது. இந்த வருடம் இந்த வருடம் முன் அரசாங்கம் மாறும். இது உண்மை, உண்மை தவிர ஒன்றுமில்லை. ஓகே, not fair.
ஓகே, ஸோ உங்களோட உங்களோட பார்வையில இந்த
என்னோட Modi is not a perfect man.
Okay
Okay, then any I am not telling Rahul Gandhi that definite government will change.
Okay
Definite government will change because Modi is how many our money expenditure?
okay
What, what purpose he got out country, man? Come on, tell me. எதுக்காக வெளிநாட்டு போனோம்? யார் அப்போ துட்டு உன் பணம் அவர் பணம் யார் பணம் மேன்? யாரோட பணம் நாட்டு போகுது? ஆ
நம்மளோட பணம் தான்.
சுதி மன்மோகன் நாடு எந்த எத்தனை நாடு சுற்றுறாரு? மன்மோகன் Raksha Bandhan is economic. So new parliament old old முன்னால் மன்மோகன் study. Okay, that's all. Carry on.
Okay, thank you.
Limit.
Okay.
இப்போ எங்கள் மகளிர் உரிமை ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், எனக்கு வருது, நான் வாங்குறேன், எனக்கு வந்து சந்தோஷமாகுது. வேணா ஃப்ரீ பஸ்ஸு. எங்கள் அம்மா ஆவடியில் வயசானவங்க இருக்காங்க, என்னால் போய் ப- பைசா கொடுத்து போய் பார்க்க முடியல எங்கள் அம்மாவை போய். அதுக்கு ஆகுது ஒரு வாட்டி நான் போயிட்டு வந்து இரநூறுபா ஆகுது. இப்போ எனக்கு சந்தோஷமா நான் போகிறேன். இன்னும் கூட மாதம் மாதம் ஒரு தடவை போயிட்டு எங்கள் அம்மா வயசான போய் பார்த்துருவேன். இந்த நலத்திட்டங்க நல்லா இருக்குது, இதை வந்து பாராட்டுங்க. உங்களால் முடிஞ்சால் வாங்கி கொடுங்க தமிழ்நாட்டுக்கு.
வரக்கூடாது, வரவும் மாட்டார். ஆனால் அதை தவிர்த்து வேறு யாராவது நின்னா ப ஜனங்களுடைய இதுதான் ஆதரவு.
ஆதரவு இருக்கு.
அது இருக்குமா இருந்தால் தெரியாது. என் கா பொதுவாக காங்கிரஸ்காரெல்லாம் இப்படி தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடும்.
ம். ஆ ஓகே. ஒரு சிலரோட ஆக்டிவிட்டீஸால மொத்தமே அப்படி வந்துருது.
அப்படி மா மாறி போகுது, எல்லாமே மாறி போகுது. அதனால் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் மக்கள்கிட்ட, இவர் செய்வாரா செய்ய மாட்டாராங்கிறது.
ஓகே.
ஆமாம், thank you.
ஓகே. நன்றிங்க ஐயா. Thank.